சர்வதேச அணுகுமுறை ஊடாக உத்தரவாதம் பெறப்பட்டு வெள்ளை கொடிகளுடன் சென்று சரணடைந்த தாய் தந்தையர்களால் மனைவிமாரால் கையளிக்கப்பட்ட அனைத்து தமிழ் சொந்தங்களும் முள்ளிவாய்க்கால் அந்த சூனுக்கு பொறுப்பாகவிருந்த சரத் பொன்சேகாவும் சவேந்திர டி சில்வா அவர்களையும் விசாரணைக்கு உட்படுத்துவதனூடாக முதலைகளுக்கு எங்களது சொந்தங்களின் உயிர்களை நடுக்கடலுக்குள் கொண்டு சென்று அவர்களை எல்லாம் கொத்து கொத்தாக 10 லட்சம் தாங்கோ, 10,000 தாங்கோ, 10 கோடி தாங்கோன்னு எங்களுக்கு வேண்டாம். எனக்கு சுவிசில இருந்த ஒருத்தன் போன் அடிச்சு சொல்றான், உன்னையும் தூக்குவேன். எங்கட தமிழர்களே பின்னாலும் முன்னாலும் இருந்து இந்த புலனாய்வாளர்களுடன் வேலை செய்து தாங்களும் தமிழர் என பேர் சொல்லி வாழுகின்ற அப்பேற்பட்ட எட்டப்பர்களும் அது சுவிசில இருந்தான, ஜெர்மன்ல இருந்தான. விஜய் அவர்களின் வரவு எமது மக்களின் இன்னல்களை, காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு ஏற்பட்ட துயரங்களை துணிவாக அடுத்த வருடம் முதலமைச்சராக ஐக்கிய நாடு சபைகளுக்கு சென்று இறுதி யுத்தத்தில் முள்ளிவாய்க்காலில் வெள்ளை கொடியோடு சென்று சரணடைந்த சர்வதேச அணுகுமுறை ஊடாக உத்தரவாதம் பெறப்பட்டு வெள்ளை கொடிகளுடன் சென்று சரணடைந்த எமது சொந்தங்கள் அதன் பின்னரும் யுத்தம் முடிவிட்ட பின்னரும் தாய் தந்தையர்களால் மனைவிமாரால் கையளிக்கப்பட்ட அனைத்து தமிழ் சொந்தங்களும் அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை அன்றைய காலகட்டத்தில் இதற்கு பொறுப்பாக இருந்த இராணுவ தளபதியாக இருந்த இன்று இராணுவ மார்ஷலாக இருக்கின்ற சரத் பொன்சேகா அவர்களை கைது செய்து விசாரணை நடத்துவதன் ஊடாக இந்த உண்மைகளை வெளிக்கொண்டு வர முடியும் என்பதை NPP அரசுக்கு அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு கூறி வைக்க விரும்புகின்றது. அந்த முள்ளிவாய்க்கால் அந்த சூனுக்கு பொறுப்பாக இருந்த சவேந்திர டி சில்வா இருந்திருக்கிறார். கடைசியாக முள்ளிவாய்க்காலில் கொடி நடுபவர்களில் அதுக்கு பொறுப்பாக இருந்தவர் சவேந்திர டி சில்வா. இவர்களை கைது செய்து விசாரணை மேற்கொள்வதன் ஊடாக எங்களது உயிருடன் கையளிக்கப்பட்ட மனைவிமாரால் தாய்மாரால் வெள்ளை கொடியுடன் சென்று சரணடைந்த சர்வதேச அனுசரணையோடு சரணடைந்த அனைவருக்கும் என்ன நடந்தது என்பதை, அந்த உண்மையை இராணுவ மார்ஷல் சரத் பொன்சேகாவும் சவேந்திர டி சில்வா அவர்களையும் விசாரணைக்கு உட்படுத்துவதனூடாக அந்த உண்மையை வெளிக்கொணர்ந்து அந்த விடயத்தை எங்கட மக்களுக்கு என்ன நடந்தது, அந்த உயிருக்கு என்ன நடந்தது, சவேந்திர சில்வா ஏதாவது ஒரு குளத்தை தேடி முதலைகளுக்கு எங்களது சொந்தங்களின் உயிர்களை பசியார விருந்தளித்தாரா, அல்லது நடுக்கடலுக்குள் கொண்டு சென்று அவர்களை எல்லாம் கொத்து கொத்தாக கொலை செய்தாரா? இதற்கு இராணுவ தளபதி சரத் பொன்சேகா அவர்களும் சவேந்திர சில்வாவும் முப்படைகளின் தளபதியாக என்று முப்படைகளின் அமைச்சராக இருக்கின்ற அனுரகுமார திசநாயக்கா அவர்களுக்கு வெளிக்கொணர வேண்டும். ஆகவே எங்களுக்கு 10 லட்சம் தாங்கோ, 10 லட்சம் தாங்கோ, 10,000 தாங்கோ, 10 கோடி தாங்கோன்னு எங்களுக்கு வேண்டாம். இந்த கோடானு கோடி சொத்துக்களையும் தாண்டி லட்சோ லட்சங்கள் பணங்களை எல்லாம் தாண்டி எங்களது உயிர்கள் பெறுமதியானவை. அந்த உயிர்களுக்கு என்ன நடந்தது என்ற உண்மையைத்தான் நீதி அமைச்சர் ஹர்சன நாணயக்கரா சொல்ல வேண்டுமே தவிர, நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், நாங்கள் அவைக்கு கம்பன்சேஷன் கொடுக்க போறோம், அவைக்கு இது அதெல்லாம் எங்களுக்கு தெரியல. முதல் கம்பன்சேஷனை பற்றியோ இதுக்கான நஷ்ட ஈடு இதுக்கான நிவாரணங்களை பற்றி கதைப்பதற்கு முன்பதாக எங்களது தனித்துவமான அந்த உயிர்களுக்கு என்ன நடந்தது, உயிரோட கொண்டு போய் கொலை செய்து போட்டு, அது என்பிபி அரசின் நீதி அமைச்சராக இருக்கட்டும், என்பிபி அரசாக இருக்கட்டும், எவராகவும் இருக்கட்டும், உயிரோட கொலை செய்த, உயிரோட காணாமலாக்கப்பட்ட அனைவருக்கும் நீங்கள் பதில் சொல்லியாக வேண்டும். கொழும்புல எந்த தம்பியோட நடந்து போன பிஎம்எஸ் டிராவல்ஸில் வேலை செய்த ஸ்ரீ என்றவரை வெள்ள வேன் தூக்கிட்டு போயிட்டு, எனக்கு சுவிசில இருந்த ஒருத்தன் போன் அடிச்சு சொல்றான், உன்னையும் தூக்குவான். இந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு நான் சொன்ன உன்னால முடியுமெண்டா தூக்கிப்பாரு. அப்படி எங்கட தமிழர்களே பின்னாலும் முன்னாலும் இருந்து இந்த புலனாய்வாளர்களுடன் வேலை செய்து எங்கள் இனத்து உயிர்களை, எங்கள் இனத்து சொந்தங்களை, தமிழர்களை காணாமலாக்கினவர்கள். அப்பேற்பட்ட பின்புலத்தைச் சேர்ந்த அனைவரும் வெளிநாடுகள் இருந்தாலும் கொண்டு வந்து எப்படி போத வைத்துக்காரர்களை அனுரகுமார திசநாயக்கன் அரசு ஆளுமையோடு கொண்டு வந்து விடயங்களை வெற்றிகரமாக கையாளுகின்றதோ, அதேபோல் இந்த புலனாய்வாளர்களுடன் இணைந்து பணியாற்றிய தாங்களும் தமிழர் என பெயர் சொல்லி வாழுகின்ற அப்பேற்பட்ட எட்டப்பர்களும், அது சுவிசில இருந்தான, ஜெர்மன்ல இருந்தான, லண்டன்ல இருந்தான, அவர்களையும் கொண்டு வந்து விசாரணை செய்து அந்த காணாமல் ஆக்கப்பட்ட உயிர்களுக்கு, காணாமல் ஆக்கப்பட்ட எங்கள் சொந்தங்களுக்கு என்ன நடந்த என்ற உண்மையை வெளிக்கொணர வேண்டும். நாங்கள் உலகமும் ஊழலுக்கு எதிராக, போதவஸ்துக்கு எதிராக செயற்படுகின்ற அன்பு தோழர் அனுரகுமார திசநாயக்காவின் அரசை அன்போடும் கௌரவத்தோடும் பார்க்கின்றோம். அந்த கௌரவத்தோடும் அன்போடும் பார்த்த எமது மக்கள் எங்களுக்கு நீதி கிடைக்கும் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் அனுரகுமார திசநாயக்க அரசுக்கு தமிழ் தேசியத்தையும் தாண்டி தங்களுடைய கனவுகளையும் தாண்டி கொஞ்ச நேரம் கண்மூடி வாக்களித்து 4 எம்பி மேல அனுப்பியிருக்கின்றார்கள். ஆகவே சந்தர்ப்பங்களை, சூழ்நிலைகளை சாதகமாக பயன்படுத்தி தமிழர்களை ஏமாற்றலாம் என்று எந்த ஒரு நபரோ எந்த ஒரு கட்சியோ நினைக்குமாக இருந்தால் அது மிகவும் ஒரு தவறான விடயமாகத்தான் வருங்காலத்தில் தமிழ் மக்களால் சொல்லப்படும். அப்பேற்பட்டதொரு வேதனையிலும் சோகத்திலும் மாறாத கவலைகளோடும் 15 வருடங்கள் தாண்டியும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தினம் தினம் காலையில் நித்திரை விட்டு எழுந்த உடனே கண்ணீரோடும் கவலையுமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எமது மூதாதையர், தாய்மார்கள், சகோதரங்கள், தந்தைமார்கள், உறவுகள் அனைவரது துன்பங்கள், துயரங்கள், கவலைகளை போக்க 2009 வைகாசி 19ஆம் தேதிக்கு பிறகிட்டு நடந்த அனைத்து காணாமலாக்கப்பட்ட அனைத்து தமிழர்களுடைய உண்மை நிலையை இராணுவ தளபதியையும் அந்த பிரதேசத்துக்கு பொறுப்பாக இருந்த சவேந்திர ஸ்ரீ சில்வா அவர்களையும் கைது செய்து விசாரணைக்குட்படுத்துவதனூடாக உண்மையை வெளிக்கொணர வேண்டும் என அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு அன்பு தோழர் அனுரகுமார திசநாயக்காவை வேண்டி நிற்கின்றது. உலகத் தமிழ் மக்களின் உள்ளத்தை கொள்ளை கொண்ட வருங்கால முதலமைச்சராக வரவிருக்கின்ற அன்பு தம்பி விஜய் அவர்களுக்கு அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பின் நல்வாழ்த்துக்கள்.
எமது தமிழர் தேசத்தில் ஈழதேச மக்களின் துயரங்களை, துன்பங்களை, கவலைகளை போக்க வல்லதொரு சக்தியாக ஈழதேச மக்களினால் பார்க்கப்படும் அன்பு தம்பி விஜய் அவர்களின் வரவு எமது மக்களின் இன்னல்களை, காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு ஏற்பட்ட துயரங்களை துணிவாக அடுத்த வருடம் முதலமைச்சராக ஐக்கிய நாடு சபைகளுக்கு சென்று, ஜெனீவாவுக்கு சென்று எமது பிரச்சனைகளை, ஈழதேசத்து பிரச்சனையை காத்திரமாக கதைக்கக்கூடிய தமிழர் தேசத்து மருமகனாக ஈழதேசம் என்ன உலக தமிழர்கள் அனைவரும் அன்பு தம்பி விஜய் அவர்களை பார்க்கின்றார்கள். எழுச்சி கொண்ட தமிழினம், எழுச்சி கொண்ட தமிழகம் கடந்த கால அரசியல்வாதிகள் அனைவரையும் புறந்தள்ளி தம்பி விஜய் அவர்களின் பின்னால் அணிதிரண்டு கொண்டிருக்கின்றதை கண்டு அச்சப்பட்ட தமிழக அரசு நன்கு திட்டமிட்டு கரூர் விடயத்தில் தம்பி விஜய் அவர்களின் தேர்தல் பிரச்சாரத்தை திட்டமிட்டு அழிக்க, தவறாக பயன்படுத்த, அவர்களுடைய ஆதரவு தருகின்ற மக்களை துன்பப்படுத்த முனைந்த அந்த தவறான விடயத்தை அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு கண்டிக்கிறது. எமது தொப்புள் கொடி உறவுகள் 36 பேர் இன்றைக்கு உயிரிழந்திருக்கின்றார்கள். 40 பேருக்கு மேற்பட்டவர்கள் காயப்பட்டிருக்கின்றார்கள். இந்த வருத்தத்துக்குரிய தாங்குனாத ஈழதேச தமிழர்களின் கவலைகளை அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு பகிர்ந்து கொள்கின்றது. துணிவாக, தைரியமாக, தனி ஒருவனாக எப்படி எம்ஜி ராமச்சந்திரன் திமுக அரசை எதிர்த்து தனி ஒருவனாக தமிழகத்தில் துணிவாக தனித்து நின்று வென்று தமிழ் மக்கள் கோவில் கட்டி கும்பிடும் அளவுக்கு வாழ்க்கை பூராவகம் தமிழ் மக்கள் உலகத்தில் இருக்கும் வரைக்கும் மனதில் இருக்கவல்ல இருக்கின்ற ஒரு தெய்வமாக எம்ஜிஆர் அவர்கள் வாழ்ந்துவிட்டு போனாரோ, அப்பேற்பட்டதொரு சக்தியாக துணிவாக தம்பி விஜய் களத்தில் தனி ஒருவனாக இறங்கி வெற்றிகரமான தனது தேர்தல் பிரச்சார வேலைகளை மிகவும் கவனமாக செய்து கொண்டு வருகின்ற நிலையில் எழுச்சி கொண்ட தமிழினம் விஜய்க்கு பின்னுக்கு திரண்டு கொண்டிருக்கின்ற தமிழக மக்களை கண்டு அச்சமுற்ற திமுக அரசு கடந்த காலத்தில் எப்படி முள்ளிவாய்க்காலில் எமதினம் கொல்லப்படும் பொழுது தனது ஆளுமையை, தனது திறமையை, தனது அதிகாரத்தை, தனது வல்லமையை மத்திய அரசில் செலுத்தக்கூடிய ஆதிக்கத்தை கையில் கொண்டிருந்த கருணாநிதி அவர்கள் ஒரு பொய்யான உண்ணாவிரதத்தை தொடங்கி எமது மக்களை பலி கொடுத்து விட்டார் என்ற கவலை இன்றைக்கும் தமிழினத்துக்கு, ஈழதேச மக்களுக்கு இருக்கின்றது. இவற்றையெல்லாம் கண்டுகொண்டு பார்த்து கொண்டிருந்த தம்பி விஜய் அவர்கள் இவற்றுக்கெல்லாம் சரியான தீர்வை பெற்றுத்தர வல்ல ஒரு சக்தியாக தேசிய தலைவனை, உலகத் தமிழர்களுக்கெல்லாம் தலைவராக இருந்த தேசிய தலைவர் பிரபாகரனை இழந்து நிற்கின்ற தமிழினத்திற்கு ஒரு ஆளுமையுள்ள, ஒரு வல்லமையுள்ள, ஒரு நேர்மையான உண்மைத்துவத்துடன் செயற்பட வல்ல ஒரு சக்தியாக விஜய் அவர்களை உலகத் தமிழர்கள் பார்க்கின்றார்கள். அப்பேற்பட்டதொரு ஆளுமையை, நேர்மையை வருங்காலத்தில் கேவலமான அரசியல் சக்திகளை புறந்தள்ளி நேர்மையான ஒரு நண்பனை இந்த தமிழினம் 2026ஆம் ஆண்டு தமிழக முதலமைச்சராக இருத்தி வைக்கும் என்ற அசையாத நம்பிக்கையை அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு தெரிவித்து நிற்கின்றது. போதைப்பொருள் சம்பந்தப்பட்ட விடயங்களில் அன்பு தோழர் அனுரகுமார திசநாயக்கா அவர்களின் அரசு கையாளுகின்ற மேற்கொள்ளுகின்ற விடயங்களை, காத்திரமான விடயங்களை மிகவும் கச்சிதமாக, மிகவும் திறமையாக, தவறான போலீஸ் திணைக்களம் இருந்தாலும் அங்கேயும் தத்வரூபமாக கவனமாக நல்ல நேர்மையான அகதிகள் போலீசாரை தெரிந்தெடுத்து மிகவும் திறம்பட கையாளுகின்றார்கள் என்பிபி அரசு என்பதை அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு அடையாளம் கண்டிருக்கின்றது. இலங்கை தேசத்தில் போதைப் பொருளை ஒரு வருட காலத்திற்குள் முற்று முழுதாக இல்லாமலாக்கக்கூடிய ஒரு ஆளுமையான அரசாக என்பிபி அரசை இலங்கை மக்கள் அடையாளம் காணுகின்றார்கள். தாய்மார்கள், அனைத்து தாய்மார்களும், இலங்கையில் வாழ்கின்ற அனைத்து தாய்மார்களும் ஐயோ என அல்லோல கல்லோலப்பட்டு தங்களது பிள்ளைகளை பறிகொடுத்து போதை வஸ்துக்கு ஒரு இளைஞன் ஆளாகிவிட்டான் என்றால் அந்த இளைஞன் வாழ்க்கையே போய்விட்டது. ஆளுமையுள்ள இன்ஜினியர்ஸ், டாக்டர்ஸ், ப்ரொஃபஷனல்ஸாக வர வேண்டிய எங்களது இளைஞர் செல்வங்களை இந்த கடந்த கால சிங்கள தேச அரச கட்சிகள், அரசியல்வாதிகள் இந்த போத வைத்துக்காரர்களுடன் இணைந்து செயற்பட்டு தங்களுடைய இலங்கை வாழ் மக்களுடைய இளைஞர் பரம்பரையவே இல்லாமலாக்கிவிட்டு கிழடுகள் ஆட்சி செய்திருந்தார்கள் என்பதுதான் உண்மை. இன்று என்பிபி அரசு புனிதமாக தத்துரூபமாக உலகமே வரவேற்கின்ற ஒரு செயலை எமது நாட்டில் செய்து கொண்டிருக்கின்றது என்பது அப்பட்டமான உண்மை. இந்த ஊழலுக்கு எதிரானதும் போதை வஸ்துக்கு எதிரானதும் ஆன என்பிபி அரசின் செயல் மிகவும் சிறப்பானது, எங்களால் வரவேற்கப்படுகின்றது, அனைத்து இலங்கை மக்களாலும் வரவேற்கப்படுகின்றது. அப்பேற்பட்டதொரு உன்னதமான செயலை செய்து கொண்டிருக்கின்ற என்பிபி அரசுக்கு அனைத்து இன மக்களும் பேதங்களை மறந்து போதை வஸ்தையும் ஊழலை இல்லாமல் ஆக்குவதையும் திறம்பட செயற்படுத்த ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு வேண்டியிருக்கின்றது.